பண்ணிக்கோ. அந்த கவனம் இருக்குல்ல, அது லேர்னிங், அது கற்றல், அதுக்குள்ள அதுக்கான ப்ராசஸ் அது பண்ணும். Just learn. பாரு, சத்ருனா பகை, இக்னன்னா அழிக்கிறது, பகையை அழித்தவன். நான் கம்பராமாயணம் முழுக்க படிச்சு பார்க்கிறேன், வால்மீகி முழுக்க படிச்சு பார்க்கிறேன். சத்ருக்னன் எந்த போரிலும் ஈடுபட்டு எந்த பகையையும் அழித்ததாக எந்த குறிப்பும் இல்லை. அப்ப எதுக்கு அவனுக்கு அந்த பேர்? பிறந்த உடனே வசிட்டன் பேர் வச்சான் சத்ருக்னன். சரி, இப்ப சத்ரு பகைனா என்ன? எனக்கு போகுது, உள்ள போகுது, நான் டிராவல் பண்றேன், உள்ள போறேன். பகை எது? சரி, நான் ஒரு காரியத்திற்காக வந்திருக்கிறேன் என்றால் அந்த காரியத்தை நான் முழுமையாக செய்துவிட முடியாதபடிக்கு எது என்னை கவனத்தை திருப்பினாலும் அது என் பகை. இப்ப ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வந்தாங்க, ஒரு பையன் ஃபுல் அதுங்க எதுங்க வாலண்டியரிங் பண்ணிட்டு இருக்குதுங்க. வந்து நீங்களும் தான் உங்க சுய சேவை செய்கிறீர்கள், அவர்கள் பொது சேவை செய்கிறார்கள். ரெண்டுத்துக்கும் அதான் வித்தியாசம். என்னன்னா, கவனத்தை சிதறடிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், என் குழந்தைகளை எதுவாக இருந்தாலும், நான் அதை அடிக்கோடு போடுறேன், ரெட் லைன்ல அடிக்கோடு போடுறேன், எதுவாக இருந்தாலும் உன்னுடைய நோக்கத்தை குலைக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும், அந்த எதுவாக இருந்தாலும்ன்றது என்ன தெரியுமா? சத்ருக்னனுக்கு சத்ருக்னனுடைய பிறப்பின் நோக்கம் என்னன்னா, அவன் பரதன் கூட நிக்கிறது தான் அவன் நோக்கம், அவன் இலக்கு அவ்வளவுதான், பரதனோட இருக்கணும். அவன் பிறந்ததே அதுக்குதான். சரி, அந்த வேலையை செய்ய முடியாதபடிக்கு அவனை எது தடுக்கும்? எது தடுக்கும்னா, ஆகப்பெரிய விஷயம் அவனை தடுக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் வரம், அவனுக்கு அது பகை. மற்றவர்களுக்கான வரம் என்ன தெரியுமா? ராம சௌந்தரியம். ராமன் அப்படி ஒரு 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 சரிஸ்மேட்டிக் மேன், அப்படி இருக்குமா அவனுடைய முகம். அவனை பார்த்தோம்னா, அவன் கூட நின்னோம்னா, அவனை தவிர்த்து அவன் கூட தவிர்த்து வேற எதுவுமே செய்ய முடியாதபடிக்கு அவன் அப்படி வசீகரமா நிற்பானா. ஆனால் சத்ருகனுடைய நோக்கம் பரதனோடு நிற்பது என்றால் ராம சௌந்தரியம் என்பது அவன் நோக்கத்திற்கு பகை. ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அவன் வென்றவன், அதனால் அவனுக்கு சத்ருக்னன் என்று பெயர். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் என் இலக்கிற்கு அது தடையாக வரும் என்றால் அது எனக்கு பகை என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர்? வாழ்க்கையில் எதையெல்லாம் பார்க்கிறோமோ, எதையெல்லாம் நாம் வாசிக்கிறோமோ, அதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட வராது. எது நம்முடைய மனதிலே ஒட்டிக்கொள்கிறதோ, எது நம்முடைய சிந்தனைக்குள் போய் சேர்கிறதோ, அது மரண குழி வரைக்கும் நம்ம கூடவே வந்துகிட்டு இருக்கோம். அதனால் எதை நாம் கற்கிறோம் என்பதிலே கவனமாக இருக்கணும். எது நம் மனதிற்கு நெருக்கமாகிறது என்பதிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் கொஞ்சம் கவனம் கொண்ட ஒரு பெண், அவ்வளவுதான். என்கிட்ட எந்த வித்தியாசமான குவாலிட்டிஸும் கிடையாது. மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து, அதாவது எங்க குடும்பம் நல்லா இருந்தது, ஆனா ரொம்ப விழுந்து போச்சு பொருளாதாரத்துல. மிக ஏழ்மையான குடும்பத்தில் உண்ண உணவு கூட ஒரு வேளைக்கு மட்டும்தான் 3 வேளையில் தாய் தந்தையரால் கொடுக்க முடியும் என்கின்ற சூழ்நிலையில் 5 பிள்ளைகள் கொண்ட ஒரு குடும்பத்தில் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படிச்சு சத்துணவு போன்ற உணவுகளை சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை நான். ஆனால் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நம்மை மேம்படுத்த முடியாத குடும்ப சூழல் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உயர்கின்ற பொழுது அப்படியே இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் கையிலே பிடித்து கொண்ட மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. கையில பிடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 7500 பிள்ளைகள் படிக்கக்கூடிய எய்டட் காலேஜ், அந்த கல்லூரியில் நான் பேராசிரியராக பணிபுரிகிறேன். 31 நாடுகளுக்கு மேலாக பயணம் செய்தபடி இருக்கிறேன். பேசுவதற்காக அழைக்கிறார்கள். ஒரு டிக்கெட் கூட என் சொந்த காசுல வாங்கினது கிடையாது. பேசுவதற்காக அவர்கள் அழைக்கிறார்கள், போய் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த ரகசியத்தை வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு ரகசியத்தை இந்த தாய் பேசுகின்ற பொழுது ஒரு 30 நிமிடம், 25 நிமிடம், எத்தனை நிமிடங்களோ அதிலே ஏதேனும் ஒரு சொல் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக கையில் வரலாம். அதனால் ஒரு 2 பேரோட மட்டும் இந்த ஒரு 30 நிமிஷம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கும். 2 பேர் தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நெருப்பு வைக்க போறவங்க, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை நாசமாக்க போறவங்க அந்த 2 பேர் தான். இந்த வினாடிகளில் மட்டும் அந்த 2 பேர்கிட்ட ஜாகிரதையா இருந்துட்டேன்னா நீ ஜெயிச்சிருவ. ஒருத்தங்க உன் வலதுபுறத்துல உட்காந்துருக்காங்க, ஒருத்தங்க உன் இடதுபுறத்துல உட்காந்துருக்காங்க. அவங்க தான் இப்போ நம்மளோட வாழ்க்கையை வந்து விளையாட போறது. அதனால் அவர்கள் ஜெயிக்காமல் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய கவனத்தை இதோ இந்த பேராசிரியர், இந்த பேச்சாளர், இந்த தாய் உனக்கு முன்னால் பேசுவதை நீ கேட்டுக்கொள், அவ்வளவுதான். ஒரு போன வாரம் 10 நாளைக்கு முன்னால ஒரு காலேஜ்க்கு நான் போயிருந்தேன். இந்த மாதிரி பிள்ளைகள் தான் கொடுக்கப்பட்டது. நான் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அது பேசுறதுக்கு முன்னால் அந்த செக்ரட்டரி வந்து பேசுறார். அப்படி பேசும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். பிள்ளைகளா, 40 ஆண்டுகள் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த 3 ஆண்டுகள் கஷ்டப்படுங்கள். இந்த ஒரு பையன் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கான், ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான், கொஞ்சம் ஜாகிரதை தம்பி. ஏன்னா நீ வந்து உன்னுடைய கமெண்ட்ஸ் நீ கொடுத்துட்டு போகலாம், கொஞ்சம் அதுக்கான கலகலப்பை நீ ஏற்படுத்தலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரலாம், அதை நீ தடுத்து விடக்கூடாது என்று ஒன்றை நான் கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் அமைதியார், ஒரு 10-15 நிமிஷம். அப்படி பேச போகும் பொழுது அந்த செக்ரட்டரி சொன்னார், 40 வருஷம் நீ வந்து சந்தோஷமா இருக்கணும்னா 3 வருஷம் கஷ்டப்படுங்க, 3 வருஷம் கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா 40 வருஷம் சந்தோஷமா இருக்கலாம்னு. எனக்கு அந்த சொல் பிடிக்கல.
சில சொற்கள் எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். பிடிக்கல நான் வந்து சொன்னேன், நீங்க ரொம்ப பெரியவங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செக்ரட்டரி நீங்க, இந்த காலேஜை வச்சு நடத்துறவங்க நீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த குழந்தைகள் கேட்டாகணும். நான் ஒரு மணி நேரம் வந்துட்டு போற ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். என் பேச்சு உங்களுடைய மத்தியில் உங்களுடைய பேச்சுக்கு மேலாக இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படலை. ஆனால் நீங்க பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை சார். அவர் பயந்து போய் பார்த்தார், ரொம்ப பயந்து போய் பார்த்தார். நான் சொன்னேன், அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிக்க முடியாது. பெரியவங்க என்ன சொன்னாலும் அதுதான் சரின்னு சொல்லி போக முடியாது. சில பேர் சொல்லுவதைத்தான் கேட்க முடியும் தவிர பெரியவர்கள் என்ற காரணத்திற்காக அவர்கள் சொல்லுகின்ற அறிவுரை எல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்றைய வாழ்க்கை சூழல் வேறு. இப்ப நான் என்ன பேச போகிறேன், நான் எப்படி பயணம் செய்கிறேன், என்னுடைய தீசிஸ் என்ன, என்னுடைய ஆய்வு களம் என்ன என்றது என் தாய்க்கு தெரியாது, என் தகப்பனுக்கு தெரியாது, என் ஃபீல்டு உங்களுக்கு தெரியாது. அதனால் அதில் அவர்கள் கருத்து சொல்ல முடியாது. என் வாழ்க்கையில் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமானாலும் அவர்கள் கருத்து சொல்லலாமே தவிர என்னுடைய ப்ரொஃபஷன்ல அவங்க கருத்து சொல்ல முடியாது. விருப்பப்படலாம், அவ்வளவுதான். ஆசீர்வதிக்கலாம், அவ்வளவுதான். நீங்க சொன்னீங்க 40 வருஷம் கஷ்டப்படுங்க, 3 வருஷம் நல்லா இருக்கிறதுக்காக. நான் சொல்றேன், 40 வருஷம் சந்தோஷமா இருக்க போறீங்கல்ல, அதுக்கே 3 வருஷம் கஷ்டப்பட்டு படிக்கணும். இஷ்டப்பட்டு படி, சந்தோஷமா படி. சந்தோஷமா படிச்சாதானே அடுத்த 40 வருஷத்திற்கு நீ நன்றாக வாழ்வதற்கான அந்த விதை உனக்கு கிடைக்கும். எப்ப பார்த்தாலும் நீ கஷ்டப்படணும், நீ சரியா இல்லை, நீ ஒழுக்கமா இல்லை என்று சொல்லுவதன் மூலமாக இந்த ஜெட் ஜெனரேஷனை நீங்க நல்வழிப்படுத்தி விட முடியாது என்பதிலே நான் மிக தெளிவாக இருக்கிறேன். என்னை விட நீ வேறு வேறு நிலைகளில் உயர்ந்த நிலைகளில் இருக்கிறாய். எனக்கு நான் படிக்கின்ற பொழுது இருந்த டிஸ்ட்ராக்ஷன் நீ படிக்கின்ற பொழுது இருக்கிற டிஸ்ட்ராக்ஷனை விட ரொம்ப வேல்யூம்ல குறைவுங்க. எங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஒன்றும் டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. எங்களுக்கெல்லாம் மேக்சிமம் டிஸ்ட்ராக்ஷன் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒளியும் ஒளியும் வரும், சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாடாவதியான ஒரு வேற்றுமொழி படம் வரும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரே ஒரு தமிழ் படம் போடுவாங்க, புதன்கிழமை அன்னைக்கு சித்திரஹார். சரியா சொல்றேனா மேடம்? என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன் நமக்கு? நாம வந்து PhD வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் படிச்சுட்டு பெரிய ஆளா இருக்கிறதுல அதுல ஒன்றும் பெருமை கிடையாது மேடம். ஏன்னா எங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் கிடையாது. நமக்கு படிக்கணும் பயம், படிக்கணும் இல்லைன்னா சாப்பாடு கிடையாது, இல்லைன்னா மரியாதை கிடையாது. இந்த மாதிரியான பயத்தில் படித்தவர்கள் தான். ரொம்ப இன்னும் போனா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க. எனக்கு வியாழக்கிழமையே ஏன் வருதுன்னு தோணும் எனக்கு அப்பெல்லாம். தாய் நிலம் தந்த வரம் தாவரம் வயலும் வாழும்.
ஃபுல் என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமா எங்க வீட்டில் உட்காந்து பார்ப்பாங்க. அதை ரெண்டாவது மாடியில ஒரு செடி வச்சா கூட அது காஞ்சி போயிடும். ஆனா எங்க அப்பாவுக்கு வயலும் வாழ்வும் பார்க்கறதுல அவ்வளவு விருப்பம், அப்படி பார்ப்பார். நான் சொல்றேன், இவ்வளவு விஷயங்கள்ல வந்து எனக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் கிடையாது, பயம்தான். ஆனால் இந்த குழந்தைகள் இதோ இந்த ஒரு கேட்ஜெட்டை கையில வச்சிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று போட்டால் ஏதோ ஒன்று வருகிறது, அதில் உங்களை எப்படியோ அழைத்து செல்லக்கூடிய நிலையில் எல்லாமே வந்து ஃப்ரீயா கிடைக்கும் பொழுது, அதற்கான சூழல் உங்களுக்கு அமைந்திருக்கின்ற பொழுது, அதையும் கடந்து நின்று ஜெயிப்பதற்காக களம் இறக்கி இருக்கக்கூடிய நீங்கள் எங்கள் தலைமுறையை விட கொண்டாடுவதற்கு தகுதி பெற்றவர்கள் என்பதனை மட்டும் நீங்கள் உறுதியாக நம்புங்கள். அந்த மரியாதை எனக்கு இருக்கின்ற காரணத்தினால் அந்த மரியாதையோடு, அந்த பொறுப்பான சிந்தனையோடு உங்களிடத்தில் சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். உங்கள் டைரிகளில் நீங்கள் இன்றைக்கு ஒரு வார்த்தையை எழுதி வைத்துக்கொள். யாரோ ஒரு குழந்தை காதுல வந்து ப்ளூடூத் வச்சிருக்கான். அது வந்து ரெட் கிரீன் லைட் எரியுதுன்னா அது ஆன்ல இருக்குன்னு அர்த்தம். அவன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், பட் அவன் இங்க இல்லை. அதனால் சூழலை அவமரியாதை செய்யாமல் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு உன்னுடைய விஷயத்தை நீ கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கை இன்றைக்கு உன் வீட்டிலே போய் உன் டைரியிலே எழுதி வைத்துக்கொள். வாழ்க்கை எப்பொழுதும் வாய்ப்புகளைத்தான் தரும், உத்தரவாதத்தை அல்ல. கேரண்டி கொடுக்காது குழந்தைகளை, ஆனா வாய்ப்புகளை தரும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ உத்தரவாதமாக மாற்றிக்கொள்கிறாயா? நான் வந்து சாரை வந்து பார்த்தது 6 வருஷத்துக்கு முன்னால சென்னையில ஒரு காலேஜ்ல பாக்குறேன். அந்த சார் வந்து 6 வருஷத்துக்கு பிறகு நான் இங்க பாக்குறேன். அவருடைய வாழ்க்கையில் அவர் ஏன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ப்ரொஃபைல் என்ன, சில விஷயங்களை அவர் சாதித்திருக்கிறார்னா எங்கிருந்து எங்க அவர் தொடங்கி இருக்கிறார். நான் பார்த்து வியந்து போனேன். அந்த ஒரு கல்லூரியில பணியாற்றி விட்டு அந்த கல்லூரிக்கு எல்லா விதமான உயர்வுகளையும் செய்துவிட்டு வேறு ஒரு கல்லூரிக்கு வந்து அங்கே உயர்வுகளை செலுத்துவதற்காக தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கறதுக்காக இங்கே நின்று கொண்டிருக்கிறார் என்றால், வாழ்க்கையில் மனிதர்கள் நமக்கு முன்னால் நடந்தபடி இருக்கிறார்கள், கடந்தபடி இருக்கிறார்கள், நாம் தான் கற்றுக்கொள்வதில்லை. எதையேனும் ஒன்றை பார்த்தால் நமக்கு என்கின்ற ஒரு விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துவதே இல்லை. நான் இப்படி சொல்றேன், நான் நல்லா பேசுறேன், யூடியூப்ல பேசுறதை கேட்கறாங்க, என்னுடைய மீட்டிங்கை கேட்கறாங்க, நான் நல்லா பேசுவேங்கிற நம்பிக்கையில என்னை கூப்பிட்டு இங்க பேச வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை மட்டும் போதாது, அந்த நம்பிக்கையில் மட்டும் நான் இங்க ஜெயிக்க முடியாது. இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு. நான் உங்களுக்கு என் பேச்சினுடைய முடிவிலே சிகரம் உங்கள் உயரம் என்று ஏன் நான் தலைப்பு கொடுத்தேன், ஏன் நான் இங்க பேச வந்தேன்றதை நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு செகண்ட் சாட்டர்டேங்க. எங்க காலேஜ்ல எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு லீவ் அதுதான். அந்த லீவை நான் வந்து உங்களுக்காக விட்டு கொடுத்துட்டு என் ப்ரொஃபஷனல் எபிலிட்டிக்காக, வெல்பீயிங்காக நான் இங்க வந்திருக்கேன். அது மட்டும் அல்ல, அது 49 விழுக்காடு தான், 51 விழுக்காடு என் உள்நோக்கம் வேறு.
அந்த உள்நோக்கத்திற்கான ஒரு அரசியலை, அந்த உள்நோக்கத்திற்கான அந்த வெளிச்சத்தை, ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிட்டு தான் போவேன். நான் ஏன் இங்க வந்திருக்கேங்கிறத சொல்லிட்டு போவேன். நல்லா கவனம் வச்சுக்கோ. நான் இதை ஒரு 3 மாத காலமாக என் மனதிலே வெளிச்சம் வந்த அந்த வினாடியிலிருந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தைகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய கவனம் எங்கே சிதறி போகுமோ அங்கே நமக்கான முன்னேற்றம் தடைப்பட்டு போகும். எல்லா எபிலிட்டியும் உங்ககிட்ட இருக்கும், எல்லா எபிலிட்டியும் இருக்கும். You cannot afford any defeat. கொஞ்சம் தான் வாழ்க்கை. 17 வயசு, நல்லா தெரிஞ்சுக்கோ. எனக்கு 48 வயதிலே நான் நிற்கிறேன். ஆனால் நான் என் வாழ்க்கையை தொடங்கியது 14 வயதில். 14 வயதிலிருந்து தொடங்கிய 34 ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சம் தான் இன்றைக்கு இந்த மேடையில் நான் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கான வாய்ப்பு. சாதாரணமாக கிடைச்சிராது. நீ அங்க சீட்ல உட்கார்ந்திருக்க, இந்த சீட்டுக்கும் அந்த சீட்டுக்கும் நடுவுல வந்து ஒரு 25-30 அடி தான் இருக்கு. ஆனால் அந்த 30 அடியை கடந்து இங்க நீ வந்து நிற்கணும். நான் 34 வருஷம் நீ செலவு பண்ணணும். ஜஸ்ட் அப்படியே வந்து நின்னுட முடியாது. Just to understand this. எதுக்கு நான் இங்க நிக்க போறேன்? நீ பேச்சாளரா நிக்க வேண்டாம். நான் இந்த சீட்டுன்றது இந்த சீட்டை மட்டும் சொல்லல. நீ உன்னுடைய ஓன் காலேஜ்ல நில்லு, பட் அங்கிருந்து வந்து இங்க நிக்கணும்ல. நீ உன்னுடைய ஓன் ஃபீல்டுல நில்லு, உன்னுடைய ஓன் கம்பெனில நில்லு, நீ வேற ஏதாவது ஒரு சிஇஓவா நில்லு. மிகப்பெரிய விஷயங்களாக நிற்க வேண்டும் என்றால் அங்கிருந்து இங்க வருவதற்கான தொலைவு தூரம் வெறும் 30 அடிகள் கிடையாது என் குழந்தைய. அது மிக பலமானது. ஒரு 3 வருடத்திற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று திக்கித்து விடாமல் நிற்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ செய்ய வேண்டும். நான் இப்படி தொடங்குறேன், ஒரு விஷயத்தை இப்படி தொடங்குறேன். நான் சொல்லுவது மதம் அல்ல, நான் சொல்லுவது ஆன்மீகம் அல்ல. ஏன்னா எல்லாருமே இப்ப என்ன சயின்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அப்ளைடு அப்ளைடு அப்ளைடுங்கிறாங்க. Applied mathematics, applied psychology, applied zoology, applied biotechnology எல்லாம் அப்ளைடு அப்ளைடுங்கிறாங்க. இது நான் சொல்றது அப்ளைடு லிட்ரேச்சர். நான் ஒரு புத்தகத்தை படிக்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தோணுது, எனக்கு அது புரியிற வரைக்கும் நான் விடுறதில்லை. அது புரிஞ்சிருச்சுன்னா என்னுடைய வெல்பீயிங்க்கு நான் அதை பயன்படுத்துறேன். என் முன்னால் வந்து நிற்கக்கூடிய குழந்தைகளுடைய வெல்பீயிங்காக நான் அதை கொடுக்கிறேன். நான் ஒரு பாயிண்ட் இப்போ சொல்றேன், உனக்கு புரிந்து கொள்ள முடிகிறதா என்று மட்டும் பார். புரிஞ்சிருச்சுன்னா போதும், ஒண்ணும் இல்லை. இப்போ arts and science college principal வந்து எழுந்திருச்சு இப்போ போனார் வெளியில. பாத்தீங்கல்ல? எத்தனை பேர் பார்த்தீங்க? எத்தனை பேருக்கு தெரிஞ்சது அவர் இப்போ வெளில போனது? எல்லாரும் திரும்பி பார்த்தீங்களே? அதை நீங்க சொல்றீங்க சார், நான் பார்த்தேன். 10-15 பிள்ளைகளுக்கு தெரியும் அவர் போனது. நான் அதனால தான் கேட்கிறேனே, அந்த 10-15 பேர் தான் எனக்கு டார்கெட்டு.
ஒன்றும் இல்லை, நம்முடைய கவனத்தை சிதறடிக்கிறதுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம். வந்து ஒரு தண்ணி பாட்டில் வச்சுட்டு போனா போதும். யாராவது இங்க நைட்டெல்லாம் பயணம் பண்ணி நான் வைத்தால வைத்தால இங்க கத்திட்டு இருக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க தண்ணி வச்சுட்டு போறதையே பார்த்துட்டு என்ன பட்டொலி வீசி பறக்க போற அதை வேடிக்கை பார்த்து. பல நேரங்களில் நாம் நம்முடைய கவனத்தை சிதறடிக்க, நான் ஒரு ரொம்ப முக்கியமான கருத்து சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன் பாரு. என்னுடைய பேச்சை நீ கவனமா கேள். கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார் முதல்ல. ரொம்ப நன்றி, சொன்ன பேச்சு கேட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தது 60% சார். 100க்கு 100 உட்காரல, அதுவும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. 60% உட்காந்தீங்கல்ல குழந்தைகளே, உங்க வாழ்க்கையில இப்போ இந்த வினாடி ஒரு அற்புதம் நடந்திருக்கு. உட்கார்ந்த இடத்துலயே சொல்ற பேச்சு கேட்டதுனால 2 இன்ச்சு உயர்ந்திருக்கிறீங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானது. Don't make it complicated. It's so simple, but to understand this simplicity is not easy. Life is so simple, so beautiful, but to understand this beautiful, understand this simplicity, it's very very tough. It is not easy. Just do understand the simplicity. ஒன்றும் இல்லை, இப்போ 4 பேர் தசரதனுக்கு பிறந்தாங்க, அப்படிதானே? அந்த தசரதன் யாரு? ராமனுடைய அப்பா. நான் சொல்றது ராமாயணம். ராமனுடைய அப்பாவுக்கு 4 பேர் பிறந்தாங்க. 4 பேரும் ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு இருந்தாங்க, தெரியும் தானே? ராமன், பரதன், சத்ருக்னன், 2 பேரும் ஜோடி ஜோடியா திரிவாங்க. இதுல என்ன ஒரு பாயிண்ட் நான் பேச போறது வந்து it's applied. நீ இதை இப்படி புரிஞ்சுக்கோ. நான் சொல்றது நான் எந்த ப்ராபகேஷனுக்காகவும் வரல, ஆனா நான் சொல்றது வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷனா புரிஞ்சுக்கோ. அதான் ஒருத்தனுக்கு புரிஞ்சாலும் போதும். இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் அந்த புல்லாங்குழல் புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ தான் புல்லாங்குழல். ஏன்னா மூங்கில் வந்து பாடைக்கும் பயன்படும், கிருஷ்ணன் கையில புல்லாங்குழலாவும் இருக்கும். நீ எந்த மூங்கில், அவ்வளவுதான். பாரு, ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சிருக்காங்களா? ராமன்னா லக்ஷ்மணன், 2 பேரும் சேர்ந்தே இருப்பாங்க. பரதன்னா சத்ருக்னன், சேர்ந்தே இருப்பாங்க. எனக்கு என்ன டவுட்னா, பரதன் ஓகே, அவன் வந்து எல்லா விதமான விஷயங்கள்லயும் ரொம்ப முக்கியமான கேரக்டர் அவன். இந்த லக்ஷ்மணன் கூட கூடவே இருக்கிறான், அவனும் ஒரு முக்கியமான கேரக்டர். இந்த 4 பேர்ல சைலண்ட்ல இருக்கிற ஒரு கேரக்டர் சத்ருக்னன். எனக்கு அவன் மேல கொஞ்சம் கவனம் போச்சு. ஏன் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆறது இல்லைன்னா, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்கள மேல எனக்கு எப்பவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது மேடம். எனக்கு உண்மையா பார்த்தா அவங்கள ரொம்ப பிடிக்காது எனக்கு. இரு, கைத்தட்டி காட்டி கொடுக்காத, அமைதியா இரு, அமைதியா இரு, நான் உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன், அமைதியா இரு. அது ஏன் பிடிக்காதுன்னா, அதுங்கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. எக்ஸாமினேஷன் ஹால்ல வந்து சொல்லுவாங்க, ஒண்ணுமே படிக்கலப்பா.
எவ்வளவு எரிச்சலா இருக்கும் தெரியுமா? நான் நம்பி இருக்கிறேங்க. நானு ஒண்ணுமே படிக்காததான் இது வந்து பிரைஸ் வாங்குது, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குது, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குதுன்னு. நான் ஒண்ணுமே படிக்காம இருக்கிறேன், நானும் உருப்பட்டுருவேன்னு நான் நம்பி இருக்கிறேங்க. நான் தன் தோல்விகளையும் வெற்றிகளையும் பிரம்மாண்டமாக்கி நம்மை மிரட்டுகின்ற ஒரு வஞ்சக உலகம் இது. குழந்தைகள் கவனம். ஜெயிக்கிறவன் வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, எப்படி இவ்வளோ அழகா இருக்கிறீங்க, கம்ப்ளெக்ஷன். நான் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யாம எப்படி இருக்குமா? எப்படி நீங்க இவ்வளவு அழகா மெயின்டைன் ஆறீங்க? நான் இவ்வளோ சாக்லேட் சாப்பிடுவேன், இவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப சாப்பிட்றதுனா பிடிக்கும். ஏன் நீ டிஸ்ட்ராக்ட் பண்ண, ஏன் நீ வந்து தப்பா வழி காட்டுற? நீ சொல்ல, உன்னுடைய வெல்பீங்க சொல்லி கூட. அப்பதான் எங்க அம்மா சொன்னாங்க, அவ என்ன அம்மாவா இல்ல டீச்சரா எல்லா ரகசியங்களையும் சொல்லி கொடுக்கறதுக்கு? இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காது குழந்தைகள். இந்த மாதிரியான விஷயங்களை யாராவது இப்படிலாம் வந்தாங்கன்னா, ஏதாவது சொன்னாங்கன்னா கத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் தான், ஜஸ்ட் லேர்ன். அப்புறமா நீ என்ன கலாட்டா பண்றியோ பண்ணிக்கோ, பட் லேர்ன். பாரு, சத்ருகனன் மீது எனக்கு கவனம் போகுது. Not for Ramayana, not for Purana, not for values of this nation, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு லைஃப்க்கு ஏதாவது விஷயம் கிடைக்குதா? பாரு, சத்ரு அப்படின்னா பகை, க்னன் அப்படின்னா அழிச்சவன். சத்ருவை அழித்தவன் சத்ருக்னன். ஓகே, பாயிண்ட் வந்துருச்சு. நான் ஒரு மொழி ஆசிரியை, நான் இலக்கிய ஆசிரியை கிடையாது. I'm a language teacher. MA என்னோட லாங்குவேஜ். எனக்கு லிங்குவிஸ்டிக்ஸ் ரொம்ப பிடிக்கும், லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, உருது, அரபி 5 லாங்குவேஜ் தெரியும். 5 லாங்குவேஜில் எனக்கு ஓரளவு பயிற்சி உண்டு. நான் லாங்குவேஜை ரொம்ப கவனமாக பார்க்குறவ. யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையின் மீது கவனம் வைப்பவள் நான். இப்போ ஒருத்தன் கேட்குறான், சில பேர் உளருவாங்கங்க கோவத்துல, நான் செத்தாலும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன். நீ தான் செத்துருவியே, நீ எங்க வந்து முழிக்க போற? அதை விட கொடுமையா இருக்கும், நான் செத்தாலும் உன் வாசப்படி மிதிக்க மாட்டேன். அது இன்னும் கொடுமையானது. சொற்கள், சொற்கள் கவனம் என் குழந்தைகளை. சொற்கள் என்னுடைய டோன், டோன்ல கவனம் வையுங்கள், சொற்களில் கவனம் வையுங்கள். யார் எதை சொன்னாலும் உடனே சிரித்து கடந்து விடாதீர்கள். Just travel into that word. Class நடக்குதா, just travel into that word. Subject புடிபட்டு போயிடும் உனக்கு. Just concentrate on words. என்ன சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, எதுக்காக இதை சொல்றாங்க, கவனம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணியோ பண்ணிக்கோ. அந்த கவனம் இருக்குல்ல, அது லேர்னிங், அது கற்றல், அதுக்குள்ள அதுக்கான ப்ராசஸ் அது பண்ணும். Just learn. பாரு, சத்ருனா பகை, இக்னன்னா அழிக்கிறது, பகையை அழித்தவன். நான் கம்பராமாயணம் முழுக்க படிச்சு பார்க்கிறேன், வால்மீகி முழுக்க படிச்சு பார்க்கிறேன்.
சத்ருக்னன் எந்த போரிலும் ஈடுபட்டு எந்த பகையையும் அழித்ததாக எந்த குறிப்பும் இல்லை. அப்ப எதுக்கு அவனுக்கு அந்த பேர்? பிறந்த உடனே வசிட்டன் பேர் வச்சான் சத்ருக்னன். சரி, இப்ப சத்ரு பகைனா என்ன? எனக்கு போகுது, உள்ள போகுது, நான் டிராவல் பண்றேன், உள்ள போறேன். பகை எது? சரி, நான் ஒரு காரியத்திற்காக வந்திருக்கிறேன் என்றால் அந்த காரியத்தை நான் முழுமையாக செய்துவிட முடியாதபடிக்கு எது என்னை கவனத்தை திருப்பினாலும் அது என் பகை. இப்ப ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வந்தாங்க. ஒரு பையன் ஃபுல் அதுங்க எதுங்க வாலண்டியரிங் பண்ணிட்டு இருக்குதுங்க. வந்து நீங்களும் தான் உங்க சுய சேவை செய்கிறீர்கள், அவர்கள் பொது சேவை செய்கிறார்கள். ரெண்டுத்துக்கும் அதான் வித்தியாசம். என்னன்னா, கவனத்தை சிதறடிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், என் குழந்தைகளை எதுவாக இருந்தாலும், நான் அதை அடிக்கோடு போடுறேன், ரெட் லைன்ல அடிக்கோடு போடுறேன், எதுவாக இருந்தாலும் உன்னுடைய நோக்கத்தை குலைக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும், அந்த எதுவாக இருந்தாலும்ன்றது என்ன தெரியுமா? சத்ருக்னனுக்கு, சத்ருக்னனுடைய பிறப்பின் நோக்கம் என்னன்னா, அவன் பரதன் கூட நிக்கிறது தான் அவன் நோக்கம். அவன் இலக்கு அவ்வளவுதான், பரதனோட இருக்கணும். அவன் பிறந்ததே அதுக்குதான். சரி, அந்த வேலையை செய்ய முடியாதபடிக்கு அவனை எது தடுக்கும்? எது தடுக்கும்னா, ஆகப்பெரிய விஷயம் அவனை தடுக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் வரம், அவனுக்கு அது பகை. மற்றவர்களுக்கான வரம் என்ன தெரியுமா? ராம சௌந்தரியம். ராமன் அப்படி ஒரு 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 சரிஸ்மேட்டிக் மேன், அப்படி இருக்குமா அவனுடைய முகம். அவனை பார்த்தோம்னா, அவன் கூட நின்னோம்னா, அவனை தவிர்த்து அவன் கூட தவிர்த்து வேற எதுவுமே செய்ய முடியாதபடிக்கு அவன் அப்படி வசீகரமா நிற்பானா. ஆனால் சத்ருகனுடைய நோக்கம் பரதனோடு நிற்பது என்றால் ராம சௌந்தரியம் என்பது அவன் நோக்கத்திற்கு பகை. ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அவன் வென்றவன், அதனால் அவனுக்கு சத்ருக்னன் என்று பெயர். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் என் இலக்கிற்கு அது தடையாக வரும் என்றால் அது எனக்கு பகை என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர்?
மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரைத் தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமைப் பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமை பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். மிகுதியான் மிக்கவே செய்தாரைத் தாந்தன் தகுதியான் வென்று விடல் முயூவ விளக்க உரை. செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய போருமை பண்பினால் போருத்து வென்றுவிட வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனச்செருக்கால் தீமை செய்தவரை பொறுமையால் வென்றுவிடுக. கலைஞர் விளக்க உரை. ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம்.